ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை ஒரு முக்கிய முடிவோடு உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு நல்ல முடிவை எடுத்துவிட்டுத்தான் இனி உன்னை பார்க்க வருவேன் என்று என்னிடம் கூறி இருந்தார். அதேபோல் ஒரு முக்கிய முடிவை எடுத்துவிட்டுத்தான் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. இனி என்னுடைய வாழ்க்கை நீ மட்டும்தான். நீயே என்னுடைய ஒரே சொந்தம். இனி நீ இல்லாமல் நான் இல்லை. நாம் இரண்டு பேரும் இனி ஒன்றாக சேர்ந்து வாழலாம். நமக்குள் இனி பிரிவு ஒன்று இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். பிரிவு ஏதேனும் வந்தால் விட்டு கொடுத்து போய்விட்டு இந்த வாழ்க்கையை நாம் வாழ்வோம். ஏனென்றால் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். இதில் பிரிவு என்பது நமக்கு தேவையில்லாத ஒன்று. அதனால் நான் அனைத்தையும் புரிந்து தான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து விட்டேன். இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீ மட்டும்தான் இருக்கப் போகின்றாய். உனக்கு உண்மையாக இருப்பேன் என்று ஒரு முக்கிய முடிவை எடுத்துவிட்டு இவை அனைத்தையுமே உன்னிடம் உன்னுடைய உயிரான துணை கூறப் போகின்றார் தங்கமே. நீ அனுபவிக்கும் கஷ்டத்தை பார்த்துவிட்டுத்தான் இந்த முடிவை நான் எடுத்து இருக்கின்றேன். என் பக்தர்களை நான் சோதிப்பேன், ஆனால் நிச்சயம் கைவிட மாட்டேன். நீ என்னிடம் மனம் உருகி கண்ணீர் பெருகி வேண்டி கேட்டதை கூடிய விரைவில் உனக்கு நான் தந்து அருள்வேன். முதலாவதாக இப்பொழுது உன்னுடைய துணையை நான் உனக்கு கொடுத்து விட்டேன் தங்கமே. அன்பை உதாசீனப்படுத்தி செல்ல நினைப்பவரை விட்டு நகர்ந்து வா. அன்பின் வலிமையை புரிய வைக்க சில அனுபவங்களும் சில வழிகளும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். பொறுத்திரு. உன் அன்பின் ஆழம் உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன். அதை அறிந்துவிட்டுத்தான் இப்பொழுது உன்னுடைய துணை முக்கிய முடிவை எடுத்து வருகின்றார். இனி உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கூடி வரும். நீ தவமாய் வேண்டி நின்ற உன்னுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாது தங்கமே. யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடி உன் துணையே வருவார். அவர் வரும்பொழுது அதிர்ஷ்டம் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும். நிச்சயம் இனி உன்னுடைய வாழ்க்கை மிகுந்த சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
நிம்மதி என்ற சொல்லை எப்போது நான் கேட்பேன் என்று என்னிடம் வேண்டி நின்றாய். இனி நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நீ இருக்க போகின்றாய் தங்கமே. உன் துணையால் அனைத்து பிரச்சனைகளும் முடிந்து தீராத மகிழ்ச்சியில் உன்னை ஆழ்த்தப் போகின்றார். உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.